வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2026க்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharti Airtel. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2320ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2106ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் டாலரன்ஸ் லெவலில் தான் இருக்குது. 0.1 கூட இருந்தாலும் டாலரன்ஸ் லெவலில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ நம்ம வந்து இவங்களுடைய பிஸ்னஸுடைய பெர்ஃபார்மன்சஸ் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ இவங்களுடைய இது வந்து கரெக்ஷன் வந்து கொஞ்சம் நிறைய லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பிஇ க்ரோத்தோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.1 அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ 1.4 பாசிட்டிவாக இருக்குது. NIFTY 50 ஒன் இயரோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கம்பேர் பண்ணும்போது 22.1% பாசிட்டிவாக இருக்குது. பீட்டா ஸ்கோர் 0.87ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 15 to 18% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 13.5% குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இப்போ வரைக்கும் நமக்கு Q2 result வரைக்கும் வந்திருக்கு. அதோட அனாலிசிஸை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நமக்கு 2026ல் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இவங்க 2025ல் வந்து எந்த டயத்தில் ஹை வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். 2025ல் 2175 ஹை வச்சிருக்கிறாங்க. நவம்பர் 2025 மந்த்தில் வச்சிருக்கிறாங்க. லோ 1560 வச்சிருக்கிறாங்க. 1560 அது வந்து பிப்ரவரி மாதம் லோ வச்சிருக்கிறாங்க. இதே பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி முடிவு எடுக்கணுங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அதனால பொறுத்து இருந்து எந்த சைடு எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு சரியான முடிவை சரியான தருணத்தில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ நம்ம உங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் 2026, இப்போ அவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்கிறான். இது அப்படியே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் மூவ்மெண்ட், அதாவது ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து 2314லேருந்து 2493, அதை உடச்சு போறாங்க அப்படின்னு சொன்னா 2584லேருந்து 2641. நார்மலாக இந்த மாதிரி நேரோ டிஸ்டன்ஸில் வந்து லெவல்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இதை உடைக்கிறது கஷ்டம். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான சூழல்ல இது உடைச்சு திருப்பி மேலே போனாங்க அப்படின்னு சொன்னா 2929லேருந்து 3108ங்கிற லெவல்ல நம்ம கவனமா இருக்கணும். சப்போஸ் இப்போ இவன் கரெக்ஷன் லீடு எடுத்து பிரேக் பாயிண்டான 2026 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 18 1878, 1411, 1263 இந்த லெவல்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.